அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு ஒதுங்குமிடம் வெகு தூரம். அருந்ததி ராய் அப்படின்னு ஒரு பிரபல எழுத்தாளர் சொன்ன ஒரு கூற்று என்னன்னா, எந்த ஒரு படைப்பும் அதை படிக்கிறவங்க மனசுல ஒரு விளைவுகளை ஏற்படுத்தணும். சந்தோஷமோ துக்கமோ ஏதோ ஒரு விளைவை வந்து அவங்க மனசுல ஏற்படுத்தணும். அப்படியான ஒரு கதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை. இந்த ஆசிரியரோட பெரும்பாலான கதைகள்ல ஒரு மெல்லிய சோகம் இலையோடும் அதே மாதிரியான ஒரு கதை தான் இதுவும். இந்த கதையில வரவரோட பேரு வேலு. அந்த வேலு வந்து 20 ஆண்டுகளா singapore ல வேலை பார்க்கிறாரு. என்ன மாதிரி வேலைன்னா, பொருட்களை கடைகளுக்கு கொண்டு போய் போடுறதும், கடைகள்ல இருந்து பொருட்களை எடுத்துட்டு வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதும் தான் இந்த வேலுவோட வேலை. ஒரு நாள் அந்த மாதிரி அவர் ஒரு கடையில இருந்து பொருளை தூக்கிட்டு வரும்போது கை நழுவ பாக்குது அந்த பொருள். பக்கத்துல இருந்த கூட்டாளி, ஏய் பாத்துப்பா பாத்துப்பா கெட்டியா பிடி அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் சுதாரிச்சுட்டாரு. சுதாரிச்ச வேலு அந்த கூட்டாளிகிட்ட சொல்றாரு, இல்லப்பா காலையில வண்டி எடுத்ததுல இருந்து கழிவறைக்கு ஒதுங்கவே இல்லை, அதான் முக்கி தூக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கத்தோட பதில் சொல்றாரு. வர வர வேலுவால வந்து இந்த மாதிரி சிறுநீரை சில நிமிடங்களுக்கு மேல அடக்க முடியல. சில சமயத்துல காடி ஓட்டும் போது இதுக்காக எங்கேயாவது ஒதுக்குனாருன்னா அதுக்கு பார்க்கிங் சார்ஜஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த பார்க்கிங் சார்ஜஸையும் அவர் ஓனர் வந்து இவரோட சம்பளத்துல எழுதிடுறாரு. இதனாலேயே அவர் வந்து ஒதுங்காம இருக்காரு. மேலும் வந்து காப்பி குடிக்கிறதையும் அவர் நிறுத்திட்டாரு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால. ஒருவேளை அவருக்கு நீரிழிவு நோய் இருக்கலாம்னு கருதுறேன் நான். கதாசிரியர் அது மாதிரி அங்கே சொல்லலை எதுவும். ஆனா அவரோட வயது, இங்க அவரு ஸ்பெண்ட் பண்ண அத்தனை வருஷத்தினால அவருக்கு ஒருவேளை நீரிழிவு நோய் வந்திருக்கலாம். அவர் வண்டியை அடுத்த கடையில நிப்பாட்டிட்டு ட்ராலியில சாமான்லாம் எடுத்து வந்து அந்த கடைக்கு பின்னாடி இறக்கி வச்சுட்டு அங்க இருக்க கழிவறையை உபயோகிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்றாரு. தெளிவா இருந்துச்சு அவருக்கு. கடைக்காரர் வந்து அவர் எடுத்துட்டு வந்த பொருட்களை வந்து எண்ணி அங்க இருந்த DO பேப்பர்ல அவங்க கையெழுத்து போடணும். அந்த டைம் வந்து கொஞ்சம் வெயிட்டிங் டைம் அவருக்கு கிடைக்குது. அந்த டயத்துல வந்து அவங்க மனைவிட்ட இருந்து ஒரு தொலைபேசி வருது. அப்ப அந்த தொலைபேசியில ஒரு கிண்டலும் கேலியுமா அவங்க மனைவியோட அவர் உரையாடுறாரு. என்னடி அப்பாவை வந்து வெறும் வயித்துல மாடை ஓட்டி கிளப்பி விட்டுட்டியா, இல்ல ஏதாவது சாப்பிட கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பு கலந்த அக்கறையோட கேட்கிறாரு. அதுல கிண்டலும் இருக்கு. அதுல அந்த மனைவியும் பதில் சொல்றாங்க, நான் அதெல்லாம் வெள்ளனே காலையில கஞ்சி காய்ச்சி அமுச்சிட்டேன், நம்ம சின்ன பாப்பா தான் உடம்புக்கு முடியாத மாதிரி இருக்கா, கோயில்ல கொண்டு போய் விபூதி அடிக்கணும் போல அப்படிங்கிற மாதிரி அன்னைக்குரிய பிரச்சனைகளை மனைவி வந்து வழக்கம் போல அடுக்குறாங்க. இந்த மாதிரி வேலு 20 ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு நான் முன்னமே சொன்னேன். அவங்களுக்கு வந்து 2 பெண் குழந்தைகள். மூத்த பெண் குழந்தைக்கு வந்து வயதுக்கு வந்த ஒரு பெண் குழந்தை, இரண்டாவது பெண் குழந்தை வயதுக்கு வர மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலையில இருக்க பெண் குழந்தை. அந்த சூழ்நிலையில வேலு வந்து அவங்க மனைவியோட அணுக்கத்தை வந்து எப்பயும் உணர முடியாது. ஏன்னா அவரு singapore ல இருக்காரு. அவருக்கு வந்து 15 நாட்கள் விடுமுறை கிடைக்கும் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. பொதுவா வந்து singapore ல வேலை செய்யறவங்களுக்கு வருடத்திற்கு 14 நாட்கள் விடுமுறை.
2 வருடங்கள் சேர்த்து அதை 28 நாட்களா சேர்த்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கம்பெனிஸ்க்கும் சில நேரம் பாலிசி மாறும். அவங்க இருக்க கம்பெனியில வந்து 2 வருஷத்துக்கு 15 நாள் விடுமுறை போல இருக்கு. இதுலயே ஒரு 2 பெண் குழந்தை அவங்க பெத்தெடுத்துட்டாங்க. வேலுவை வந்துட்டு இதை வச்சு அவங்க ரூம்மேட் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. சில ரூம்மேட்ஸுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாம இருக்கு. அதுக்கு அடிக்கடி அவங்க ஊருக்கு போயிட்டு வர முடியாததான் காரணமா இருக்கு. நம்ம இந்த இடத்துல கூட நம்ம ஒரு நவீன கவிஞர் பாடின மல்லிகைப்பூ வச்சு வச்சு ஏங்குறேன் இந்த வெள்ளி நீலா அப்படிங்கிற அந்த பாட்டோட வரிகள் உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த பாட்டை முழுசா கேட்டவங்களுக்கு தெரியும் அந்த கணவன் மனைவியோட அந்த பிரிவு துயரம் எப்படி இருக்கும் அப்படின்னு. மேற்கொண்டு இந்த கதையை பத்தி பார்க்கும்போது அந்த வேலு அவர் பழைய காலத்துல அவர் அனுபவித்த சில நரக வேதனைகளை யோசிச்சு பார்க்கிறாரு. கோவிட் காலத்துல வந்து அவரு இருந்த ரூம்ல அவரோட தமிழர் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம வேற ஏதோ ஃப்ரெண்ட்ஸை வந்து போட்டுட்டாங்க. அப்படி இருந்தப்ப அவரோட மூத்த பொண்ணு அங்க வயசுக்கு வந்துட்டாங்க. அதனால 2 வாரம் வந்து அவர் அந்த தனிமைப்படுத்தப்பட்ட அந்த அறையில இருந்தே வந்து சைவ விரதம் இருந்திருக்காரு. கூட்டாளிகள் இவங்களுக்கு சமைக்கிறதுக்கு கடைசியா தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கடைசியா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. தனிமைப்படுத்தப்பட்ட இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அரசாங்கம் ஒவ்வொரு அறையா வந்து கேட்டப்ப இவர் சாமி கும்பிட ஊதுபத்தி தான் கேட்டிருக்காங்க. அதை வச்சு இவங்க நண்பர்கள் கூட கிண்டல் செய்வாங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாம் கறி அது இதுன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. இவர் வந்து அந்த நேரத்துல சைவ விரதம் இருந்ததுனால அவர் இந்த மாதிரி சாமி கும்பிட ஊதுபத்திய வாங்கி வச்சிருந்திருக்காரு. இந்த இடத்துல அவரோட அந்த குழந்தைகள் மேல அவர் வச்சிருக்க பாசத்தை இங்க நம்ம உணர முடியுது. இதெல்லாம் அவர் யோசிச்சு பார்த்துக்கிட்டே அன்னைக்கு மாலை வந்து எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அந்த காரை வந்து அவரோட ஓனர் பிளேஸ்ல விட்டுட்டு போறப்ப அவர் ஓனர் வந்து அவருக்கு கால் பண்ணியிருக்காரு வேலுக்கு. வேலு கொஞ்சம் இங்க வாவேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருக்காரு. ஏன்னு தெரியாம அவர் வேகமா போய் பார்க்க போயிருக்காரு. அந்த டைம்ல அவரோட ஓனரோட முகம் ரொம்ப இறுக்கமா இருந்திருக்கு. அவர் பயந்த மாதிரியே தான் அவர் ஓனர் என்ன சொல்லியிருக்காரு, வேலு நீ இன்னைக்கு ராத்திரி ஊருக்கு போனோம், போன வாரம் நீ கார்ல இருந்து ட்ராலியில அந்த காட்டன் பாக்ஸஸ கையில எடுத்துட்டு போயிட்ட, அந்த ட்ராலியில வச்சு எடுத்துட்டு போகாம அதை வந்து கேமரால பார்த்து புகார் வந்திருக்கு, மேலும் உனக்கு 45 வயசாயிருச்சு, நான் உன்னோட அட்டையை கட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நானே உன்னை வந்து ஒரு மணி நேரத்துல ஏர்போர்ட்டுக்கு கூட்டு போறேன், ரெடியா இரு அப்படின்ட்டு இருக்காங்க. உணர்ச்சியே இல்லாம அவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல 2-3 விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த singapore ல 3 விதமான பாசஸ் இருக்கு. Work permit, S pass, E pass. இது மாதிரி பொதுவான கடைநிலை ஊழியர்களுக்கு கொடுக்கிற பாஸுக்கு பேரு ஒர்க் பர்மிட்னு சொல்லுவாங்க. அந்த ஒர்க் பர்மிட்ல வேலை செய்யறவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் தான் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற லிமிடேஷன் இங்க இருக்கு.
இவருக்கு 45 வயசாகிற பட்சத்துல அந்த ஒர்க் பெர்மிட்டை வந்து ரினியூவல் பண்ணும் போது பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை தான் அந்த ஓனர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி அந்த ட்ராலி இல்லாம இங்க வந்து நம்ம ஹெவி பாக்ஸஸை நம்ம எடுத்து மூவ் பண்ணக்கூடாது. அதுவும் இங்க ரூல்ல இருக்கிறது தான். ஏன்னா ஒர்க் பிளேசஸ்ல வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம் இங்க singapore ஐ பொறுத்தளவு. ஸோ இந்த மாதிரி அந்த ஓனர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஓனர்கிட்ட இவர் திரும்ப கேட்கிறாரு, ஐயா நீங்க தானே உங்களோட சொந்தக்காரங்க கேட்டாங்கன்ட்டு அந்த ட்ராலி எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு இவர் சொன்னதை அவங்க ஓனர் வந்து கவனிக்காம, இல்ல கவனிச்சோம், என்ன பதில் சொல்றாருன்னா, இப்ப பேசி பிரயோஜனம் இல்ல, நீ கிளம்பு, திரும்ப வர்றதுக்கு எந்த ஏஜென்டா உதவுவாங்களான்னு தெரியல, ஏன்னா இப்ப சின்ன பசங்கள்லாம் வந்து நிறைய பேர் வேலை செய்ய வந்து ரெடியா இருக்காங்க, அதனால ஏதாவது ஏஜென்ட் காசை கொடுத்து நீ ஏமாந்துடாதுன்னு அக்கறை இருக்க மாதிரியே அவர்கிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு அவரை ஏர்போர்ட்லேயே போய் விட்டுட்டாரு. ஏர்போர்ட்ல போனதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல, மச மசன்னு இருந்திருக்கு. எனிவே அவரோட விமானம் வந்து மதுரை விமானம் தான். அங்க இருந்து singapore ல இருந்து ஏறி மதுரையில போய் இறங்கிட்டாரு. இறங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னே திக்கெட்டு போயிட்டு யோசிச்சுட்டேவும் அவரோட வீட்டுக்கு பேருந்து நிலையத்துல இருந்து பேருந்து ஏறி போயிருக்காரு. அவர் வீடு வந்து மதுரையில இருந்து கொஞ்சம் தூரம் இருக்கும் போல இருக்கு. அதனால பேருந்து ஏறி அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்படி அவர் போன அந்த சமயத்துல அவர் யோசிக்கிறாரு, மனைவி என்ன சொல்லுவாங்களோ எனக்கு தெரியலையே, எதிர்காலம் இப்ப நம்மளுக்கு என்ன ஆக போகுது புரியலையே, 20 வருஷமா நம்ம சம்பாதிச்சது கூட போதுமான்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்காரு. ஒரே இயந்திர வாழ்வை வந்து அவர் singapore ல செலவிட்டிருக்காரு. ஏறத்தாழ 25 வயசுல இருந்து 45 வயசு அவரோட ஒரு பெரும்பாலான இளமை பகுதி வந்து அவரோட வீட்டை வந்து முன்னேற்றுறதுக்காகவும் பொருளாதார நிலையில தன்னிறைவு அடைகிறதுக்காகவும் ஓடி ஓடி அவர் வந்து செலவழிச்சிருக்காரு. அவரு அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பேருந்து நிலையத்தை வந்து அடைஞ்சிட்டாரு. அந்த பேருந்தோட புழுதி அடங்கினதுக்கு அப்புறம் அவரு வீட்டுக்குள்ள ரோட்ல நடந்து போறாரு. அப்படி நடந்து போறப்ப வந்து அவரோட வீடும் நிலமும் தூரத்துல தெரியுது. அதுக்கப்புறம் அவர் ஓரமா சிறுநீர் கழிச்சிட்டு நிமிர்ந்து பாக்குறாரு. இந்த இடத்துல அந்த கதாசிரியர் என்ன சொல்ல வர்றாருன்னு எனக்கு தோணுதுன்னா, அந்த singapore ல இருந்தப்ப அவருக்கு அந்த சிறுநீர் கழிக்கிற ஒதுங்குறதுக்கு நேரமே கிடைக்கல, இல்ல வந்து ஏதோ ஏதோ பிரச்சனைகள்னால அவர் அடக்கி அடக்கி வச்சிருக்காரு. அதுல கூட சுதந்திரம் இல்லை. இப்ப ஒரு ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அந்த நேரத்துல வந்து அங்க சிறுநீர் கழிச்சிட்டு ஒரு நிம்மதியோட அவரு எந்திரிச்சு போற மாதிரி சொல்றாங்க. அவ்வளவு பிரச்சனைகள் மத்தியிலையும் அவருக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்றதா நான் நினைச்சுக்கிறேன் இந்த கதையில. ஒருவேளை அந்த தலைப்புக்கும் இந்த வரிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையை படிச்சு பார்க்குற வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எப்படியோ யாரோ தென்னை மரத்துல ரெண்டு கிளைகளை அறுத்தவாறு இவனோட பேரை சொல்லி கத்துறாங்க. இவன் அந்த ரோட்ல நடந்து போறப்ப எதுக்கு நம்ம மரத்துல இருக்க கிளையை வெட்டுறாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு குழப்பம். அந்த நேரத்துல அவனோட மனைவி இவனை பார்த்து வேகமா ஓடி வராங்க, அழுதுகிட்டே ஓடி வராங்க. இவனுக்கு ஒரே குழப்பம், ஐயோ நம்ம அப்பாவுக்கு என்னமோ ஆகி போச்சோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு, ஐயோ கடவுளே உங்களை இன்னைக்கு பார்ப்பேன்னு நினைக்கலையே அப்படின்னு அவங்க மனைவி இவங்க பார்த்துட்டு இருக்கும் போதே அவரை கட்டிப்பிடிக்கிறாங்க. கூச்சமே இல்லாம சாலையில கட்டிப்பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி பட்டிக்காட்டு ஊர்கள்ல அது வந்து ஒரு இயல்பான நிகழ்வு கிடையாதுதான். ஏ என்னடி ஆச்சு, ஏன் அழுவுற, அப்பாவை எங்க அப்படின்னு திணறி திணறி கேட்டிருக்கான் வேலு. அவ மூக்க சீந்திட்டு கண்களை தொடச்சிட்டு, அவருக்கு என்ன குறை, அவரோட ரெண்டாவது பேத்திக்கும் வயசுக்கு வந்துருச்சு, அவங்களுக்காக ஓலை பின்றதுக்காக வேலையை செய்ய போறாரு அப்படின்னு அவ சிரிப்போட சொல்லியிருக்கா. இதை கேட்டுட்டு வேலுக்கு சந்தோஷம். அவன் ஓடி போய் அவங்க குழந்தைய பாக்குறதுக்காக வீட்டுக்கு போறான். அப்ப அவங்க ரெண்டாவது மக ஒரு ஓரமா ஒதுங்கி உட்காந்துருக்கா. அப்ப அவங்க அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட சொல்றா, அப்பா எப்படி உனக்கு தெரியும், நீ பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு சாமி கும்பிட்டேன்னு, வலிக்குதுப்பா ஆனா சரியாயிரும்னு அக்கா சொன்னா அப்படின்னு சிரிச்சவாறு இருந்த அவளோட சேர்ந்து அவனும் சிரிச்சானாமா. இந்த கதையை ஆசிரியர் அறம்பாடி முடிக்கல, ஒரு மகிழ்ச்சியான இந்த வரியோட அவர் முடிச்சிருக்காரு. ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு ஒரு விளைவு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல சின்ன பட்டாம்பூச்சி பூச்சி அசைக்கிற இறகுல இருக்க காத்துனால வேற ஒரு இடத்துல பெரிய புயல் காற்று உருவாகுமாமா. அந்த மாதிரி இந்த கதையில ஒருவேளை அந்த சின்ன பொண்ணு அவங்க மனசுல நினைச்சு அந்த பிரபஞ்ச பேராற்றல்கிட்ட கேட்டதுனால அந்த பிரபஞ்ச பேராற்றல் வந்து singapore ல இருந்து அவரை அங்கே கூட்டிட்டு வந்துச்சோ தெரியல. இப்ப வந்து வேலு அங்க singapore ல துன்பத்தை அனுபவிச்சிருந்தாலும் அவர் அடுத்தடுத்து அனுபவிக்க போற அந்த சந்தோஷத்தை வந்து இந்த கடைசி வரி எடுத்து காட்டுது. பொதுவா வெளிநாடுகள்ல வேலை செய்யறவங்க அந்த நாட்டுல இல்ல அந்த இந்த எக்ஸ்பெஷலி வேலு மாதிரி ஆட்கள் ஒரு சின்ன கிராமத்துல வந்து அவங்களோட அங்காளி பங்காளிகளோட நிகழ்வுகளை விட்டுட்டு அங்க நடக்கிற அந்த திருவிழாக்களை விட்டுட்டு அந்த அவரோட ஊரை விட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க அந்த பொருளாதாரத்தினாலதான். அப்படிப்பட்ட அவங்களுக்கு நடக்கிற இந்த துயரமான அந்த வலியும் வேதனையும் நிறைந்த நிகழ்வுகளை வந்து இந்த கதைகள் எடுத்து காட்டுது. மனைவியை விட்டு பிரியணும், குழந்தைகளை விட்டு பிரியணும், அவங்க அப்பாவையும் விட்டு பிரிஞ்சிருக்காரு. அவரோட இளமையோட பாதி காலத்தை வந்து செலவழிச்சிட்டாரு. இருந்தாலும் அந்த மாதிரியான அந்த சூழ்நிலைகள் அவரோட ஓனருக்கு தெரியல. அவரோட ஓனருக்கு அவரோட பிசினஸோட சைட் தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படியோ இந்த கதையோட நல்ல முடிவு இன்னொரு நல்ல ஆரம்பத்துக்கு நம்ம வாசகர்களாகிய நம்ம வந்து நம்மளே சிந்திக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு நன்றி, வணக்கம்.